வந்து ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டான், போகிற வழியில, வேளாங்கண்ணிக்கு போகிற வழியில ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டான் அப்படி மெசேஜ் பண்றீங்க. அதுக்கப்புறம் அவன் செத்து போயிட்டான், ஆழ்ந்த இரங்கல்னு சொல்லிட்டு RIP RIP ரிப்பு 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 ரிப்புன்னு சொல்லி மெசேஜ் வந்துட்டே இருக்கு. என்னால படிச்சு ஏன்னா
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களே உங்க Robert Meena. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன பிளாக் பார்க்க போறீங்க அப்படின்னா, நான் ரீசெண்டா ஃபேஸ்புக்ல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன். அந்த போஸ்ட்டுக்கு நீங்க இப்படிலாம் மெசேஜ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அப்படி என்ன போஸ்ட் போட்டேன், அப்படி என்ன கமெண்ட்லாம் பண்ணியிருந்தீங்க அப்படின்றத பத்தி தான் இந்த பிளாக்ல நீங்க வந்து பார்க்க போறீங்க. ஸோ நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலரா போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வீடியோக்குள்ள போயிடலாம். எப்படி சொல்றதுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது. நான் பொதுவாகவே இந்த பேட் கமெண்ட்லாம் நான் வந்து நினைச்சு ஃபீல் பண்ண மாட்டேன். ஆனா என்னை ஃபீல் பண்ண வைக்கிற அளவுக்கு நீங்க வந்து கமெண்ட் வந்து பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ஒஸ்டா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன கமெண்ட் அப்படின்னா, கருவா வந்து வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு மாலை போட்டு பாத யாத்திரையா தம்பியும் கருவா வந்து நடந்து வந்து போயிருக்காங்க. நம்மளோட வீடியோஸ் ரெகுலரா பாக்குறவங்க நீங்க வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், கோயிலுக்கு வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். கோயிலுக்கு போயிருந்தனால கருவா எப்பயுமே நான் வீட்டுல இருந்தாங்க அப்படின்னா நாங்க ரெண்டு பேருமே அடிச்சு குடிச்சாவோம், ரெண்டு பேரும் அடிச்சுக்குவோம், டக்குனே கூடிக்குவோம். எப்பயுமே நான் வந்து அது எப்படி சொல்றதுன்னா, கருவா வந்து நான் ஷூட்டிங்க்கோ இல்லை வேற எங்கிட்டோ மேக்கப்புக்கே போகும்போது போயிட்டு வந்துடுவேன். ஷூட்டிங்னா மேக்கப்னா உடனே போயிட்டு வந்துடுவோம். மற்றபடி ஷூட்டிங்லாம் போகும்போது 2 நாள் 3 நாள் அங்கேயே தங்க வேண்டியதாக இருக்கும். நான் வந்து ஃப்ரீயாக இருக்க டயத்தில் வீடியோ கால் பண்ணியோ ஃபோன் போட்டு பேசிக்கிட்டே தான் இருப்போம். அப்போல்லாம் எனக்கு ஃபீல் பண்ண மாதிரி மிஸ் பண்ணுற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் பண்ணதில்லை நான். ஏன்னா எனி டைம் நம்மகிட்ட பேசிட்டே இருக்கிறனால நான் மிஸ் பண்ண மாதிரி ஃபீல் பண்ணதே இல்லை. ஆனால் பாத யாத்திரையாக போகும்போது அவங்க வந்து நடக்கிறதெல்லாம் அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஏன்னா தம்பியை வேற கூட்டிட்டு போயிருக்காரு, அதனால தம்பியை பத்திரமா கூட்டிட்டு போகணும். அதனால அவர் வந்து என்னட்ட அவ்வளோக்கா ஃபோன் பண்ணவே இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு டைம் அவ்வளோதான், அந்த மாதிரி தான் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. நான் அவர் அங்கே போயிட்டனால ரெண்டாவது 5 நாள் வீட்டுக்குள்ளேயே இருக்கேன், நான் எங்கேயுமே போகல. நான் தாடிக்கம் போறதா இருந்தா கூட என் மச்சானை கூப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அவருமே வந்து வேலைக்கு வந்து போயிட்டாரு. அவரையுமே நம்ம வந்து எனக்கு தாடிக்கம் போகணும், ஏன்னா ஜுவல்ஸ் பிஸ்னஸ் பண்றதுனால கொரியர் வர்றதுனால நம்ம கொரியர் போட போகணும் அப்படின்னு அவர் ஓயாம கூப்பிட்டுட்டே இருந்தா அவரு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிடுவாரோ, நான் எப்ப பாரு தாடியம் போகணும் தாடியம் போகணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதுவும் சங்கடப்பட்டுருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் 2 தடவை 2 நாள் கூப்பிட்டு கொரியர் போட சொன்னேன். எனக்கு அதுக்கே சங்கடமா இருந்துச்சு அவரை கூப்பிடுறதுக்கு. அதனால இவர் இருந்தாருன்னா எனக்கு ஒன்றும் தெரியாது. திடீர்னு கோயிலுக்கு போனனால நான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணேன் அவரை. அது எப்படி சொல்றதுன்னா, கொரியர் போட போக வேண்டியதா இருக்கட்டும், தம்பி வந்து பாத்துக்கிறதா இருக்கட்டும், இல்லை எனக்குமே நான் வீட்டில் வீடியோலாம் எடிட் பண்ணேன்னா அவர் வந்து வீட்டில் எல்லா வேலையும் பார்ப்பாரு, அந்த இதாக இருக்கட்டும். அதை வந்து நான் 5 நாளாக வந்து மிஸ் பண்ணனால 2-3 நான் போஸ்ட் போடுற அன்னைக்கு ஒரு 2-3 நாளாக நான் மிஸ் பண்ணனால நான் அவரோட ஃபோட்டோவையும் என்னோட ஃபோட்டோவையும் எடுத்து ஃபேஸ்புக்கில் வந்து மிஸ் you கருவா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அந்த போஸ்ட்டுக்கு அது எப்படி பண்ணக்கூடாதோ அப்படிலாம் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. அவன் வந்து ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டான், போகிற வழியில, வேளாங்கண்ணிக்கு போகிற வழியில ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டான் அப்படி மெசேஜ் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் அவன் செத்து போயிட்டான், ஆழ்ந்த இரங்கல்னு சொல்லிட்டு RIP RIP ரிப்பு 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 ரிப்புன்னு சொல்லி மெசேஜ் வந்துட்டே இருக்கு. என்னால் படிச்சு, ஏன்னா அவர் வந்து அவர் நடந்து போகும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காருவாங்கல்ல சாப்பிட்ற இடத்துல. ஏன்னா காலையில சாப்பிட்றதுக்கு ஒரு இடம், மத்தியானம் சாப்பிட்றதுக்கு ஒரு இடம், நைட்டு சாப்பிட்றதுக்கு இடம்னா ஒவ்வொரு ஊருக்கு போகும்போதும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாங்க. ஊருக்காரவங்களாம் சேர்ந்து சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாங்க. அந்த மாதிரி ஃப்ரீ டயத்துல சப்போஸ் மொபைல் யூஸ் பண்ணும்போது அந்த போஸ்ட்டுக்கு வர கமெண்ட்டை பார்த்து அவர் எதுவும் சங்கடப்பட்டுருவாரோ அப்படின்ட்டு நான் அவங்க மெசேஜ் பண்ணதெல்லாம் நான் வந்து டெலீட் பண்ணிட்டே இருக்கேன். இவ்வளோ மெசேஜ், ஆழ்ந்த இரங்கல், ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டேன், இவன் கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமா ஆடுனியா, பொண்டாட்டி இவன் வேணுக்குன்னே தான் அவனை கோயிலுக்கு அனுப்பிச்சுட்டு இருக்கு பாத யாத்திரையா, இவன் இந்த பிள்ளைக்கு வந்து வேற ஒருத்தவங்களோட கனெக்ஷன், எப்படி எப்படி பேசக்கூடாதோ அப்படி எப்படி பேச உங்க அது எப்படி சொன்னாங்க, கமெண்ட் பண்றவங்க வீட்டுல பொண்ணுங்க இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களானே தெரியல. ஒரு இப்ப சப்போஸ் உங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருந்தாங்கன்னா இப்படித்தான் நீங்க பேசுவீங்களா? ஒரு கோயிலுக்கு போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வர மட்டும் பாத யாத்திரையா நடந்து போறவங்க வீட்டுல எவ்வளோ படபட படபடன்னு நெஞ்செல்லாம் அடிச்சுக்கும். அந்த மாதிரிதான் எங்க வீட்டுக்காரர் வந்து நீங்க அப்படி மெசேஜ் பண்ணிட்டே இருக்கீங்க. எங்க வீட்டுக்காரர் அன்னைக்கு ஃபோன் பண்றாரு. அது என்னது, எந்த ஊர் தெரியுமா? கருமண்டபம். திருச்சியில இருந்து ஆலம்பட்டி புதூர்ல இருந்து கருமண்டபம் போற இடத்துல ஒரு இடத்துல வந்து குளிக்கிறதுக்காக ஒரு பாலத்துல ஒதுங்குவாங்க. அந்த பாலத்துக்கிட்ட போயிட்டு எனக்கு ஃபோன் பண்றாரு, இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்குள்ள ஆக்சிடென்ட்னு சொன்னாரு. அவரு மொட்டையா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு மீனா அப்படின்னு பதட்டமா சொன்னாரு. என்னடா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு இப்படி சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சுங்க, ஏன்னா மெசேஜ் இப்படி வந்துட்டு இருக்கு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு இவர் ஃபோன் பண்ணி சொன்னா எனக்கு என்னாச்சு ஏதாச்சும் நான் கேட்கறப்பதான் அவர் வந்து டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்காரு. ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல என் கண்ணு முன்னாடியே கார்காரன் வந்து பைக்காரவங்க ஆப்போசிட்ல இந்த சைடு போயிட்டு இருக்க காரு, பைக் இந்த சைடு போயிட்டு இருக்கு. அவங்க 3 பேர் தண்ணியை போட்டு அந்த அந்த ஆப்போசிட்ல போயிட்டு இருக்க கார் வந்து பைக்கார மேல இடிச்சு அந்த பையன் தூக்கி அந்த ரோடு இருக்குன்னா ரோடுக்கு பக்கத்துல பள்ளம் இருக்குல்ல, அந்த பள்ளத்துக்குள்ள இருந்து ஸ்பாட் அவுட் 50 மீட்டர் தான் டிஸ்டன்ஸ், நம்ம ஊர்க்காரவங்க தான் தூக்கி ரோட்டு மேல போட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எனக்கு நீங்க பண்ற கமெண்ட்டையும் அவர் சொல்றதையும் நினைச்சு பார்க்கும்போது எனக்கு என்னென்னமோ தோணுது. ஒரு பாத யாத்திரையா கோயிலுக்கு போயிருக்காங்க, நம்ம நல்லபடியா அனுப்பிச்சுட்டு இருக்கோம். அவங்க வீடு வர மட்டும் நான் கும்பிடாத சாமி இல்லை. ஏன்னா நம்ம பாக்குறோம்ல, கோயிலுக்கெல்லாம் போறவங்க வராங்க, நம்மளே கரெக்டா போனாலுமே ரோட்ல வரவங்க வண்டிவாசி வந்து சுதானமா வரமாட்டாங்க. அதனால நான் கும்பிடாத சாமி இல்லை, நீங்க ஏன் இப்படி பேட் கமெண்ட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. அது எப்படி சொல்றதுன்னா, எங்களோட ரொம்ப பழகுனவங்களே ஹெல்ப்புக்காக நம்ம கிட்ட வந்தாங்க, நம்ம எல்லா ஹெல்ப்புமே பண்றோம் வைக்கிறோம். நம்ம கிட்ட பழகுறவங்களே அந்த கமெண்ட்டுக்கெல்லாம் எங்களோட க்ளோஸா பழகுறவங்க ஒரு தேவைக்காக நம்ம கிட்ட வராங்க, அந்த தேவை நிறைவேறினதுக்கு அப்புறம் நம்மளை வந்து அவாய்ட் பண்றாங்க. அவங்களே அந்த பேட் கமெண்ட்டுக்கெல்லாம் போய் லைக் பண்றாங்க.
அது நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நம்மளோட சொந்தக்காரங்க கூட அதுக்கு பரவாயில்ல போல் இருக்கு. நம்ம கூட ஃப்ரெண்டு, அக்கா, அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு பழகுறாங்க. இவங்களே இப்படி பழகிட்டு திரும்பி நம்மகிட்ட ஒரு மாதிரி, அந்த சைடு ஒரு மாதிரி இருக்காங்க. எனக்கு என்னன்னே தெரியல, என்ன நடக்குது, என்ன பண்றதுன்னே புரியல. அந்த மாதிரி எல்லாருமே என்னட்ட பழகிட்டு இருக்காங்க. நம்ம எப்படா வீழ்வாங்க, நம்ம எப்படா சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு தான். சொந்தக்காரங்க எவ்வளவோ பரவாயில்ல போல் இருக்கு, அவங்களோட கம்பேர் பண்ணும்போது சொந்தக்காரங்க எவ்வளவோ பரவாயில்ல போல் இருக்கு, அந்த மாதிரி இருக்காங்க. நீங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் கமெண்ட் பண்றீங்க. இன்ஸ்டாகிராம்ல அந்த மாதிரி கமெண்ட் வரல. ஆனா இன்ஸ்டாகிராம்ல நான் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன், அட பாவிங்களா, என் புருஷன் வேளாங்கண்ணி கோயிலுக்கு பாத யாத்திரை நடந்து போயிருக்காரு, அதனால நான் மிஸ் you கருவா அப்படின்னு போஸ்ட் போட்டேன். அதுக்கு என்னடா ஆர்ஐபின்னு மெசேஜ் பண்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ண மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கும் இங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க வாழ்த்துக்கள். ஒருவேளை போஸ்ட்டை பார்த்துட்டு வாழ்த்துக்கள் சிஸ்டர்னு போட்டாங்களா, இல்ல டெக்ஸ்ட் கீழே டெக்ஸ்ட் பண்ணிருக்கோம்ல அதை பார்த்து வாழ்த்துக்கள்னு போட்டாங்களா என்னன்னு தெரியல. அதுக்கும் அவங்க வந்து எல்லா கமெண்ட்டுக்குமே லைக் எனக்கு காமிச்சு கொடுத்துருச்சு, இவங்க தான் லைக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃபோன் போட்டு கேட்கும்போது எனக்கு அதுக்கும் பெரிய சண்டை. சரி சரி இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தான் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அது எப்படி சொல்றதுன்னா, தேவைக்காக பழகுறவங்க தான் இந்த உலகத்துல அதிகம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவைக்காக பழகுறவங்க தான் இந்த உலகத்துல அதிகம். குடும்பத்துல ஹஸ்பண்டு, ஒய்ஃபு, பிள்ளைங்க, அப்பா அம்மா இவங்க மட்டும்தான் உண்மையா இருக்காங்க. மற்றபடி யாருமே உண்மை கிடையாது. யாருமே உண்மையா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்சனல் விஷயமா இருக்கட்டும், எதா இருந்தாலும் சரி, யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. என்னோட வாழ்க்கை அனுபவத்துல நான் வந்து சொல்றேன். தயவு செய்து ஒருத்தவங்க கோயில் வளத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னா நல்லபடியா போயிட்டு நல்லபடியா வரணும்னு வேண்டிக்கோங்க. உங்களால வேண்ட முடியல அப்படின்னா, நீங்க அவ்வளோ கஷ்டமா இருக்கு எங்களோட போஸ்ட்டு, எங்களோட வீடியோலாம் பார்க்க உங்களுக்கு பிடிக்கல வைக்கல அப்படின்னா தயவு செய்து பார்க்காதீங்க. செத்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சாபம்லாம் விடாதீங்க. நான் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நீங்க எங்களோட நிறைய பேர் சொல்றீங்க காசு பணம் வந்துருச்சுன்னா மாறிடுறாங்க மாறிடுறாங்க. என்ன காசு பணம்? ஒண்ணுமே மாறல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒண்ணுமே மாறல. நீங்க பெருசா அந்த தாலி கொடி எடுத்தது, தாலி கொடி போட்டுறதை பத்தி சொல்றீங்க. தாலி கொடியோட உழைப்பு நான் 3 வருஷமா உழைச்சிருக்கேன் இந்த தாலி கொடியை திருப்புறதுக்கு. அடவுல இருந்து நான் எடுத்தது 3 வருஷம் ஆச்சு எடுத்து, எடுத்ததுல இருந்து அடவுல தான் இருக்கு. இதை நான் திருப்புறதுக்கு 3 வருஷமா உழைச்சிருக்கேன். ஒரு சீட்டு 21 மாசம் கட்டணும். அதை நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டீங்க. இப்ப நகை எடுத்தது அதையும் நீங்க அப்படிதான் சொல்றீங்க. இல்ல ஒருவேளை நாங்க எல்லாத்தையுமே வீடியோவா போடுறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுதா என்னன்னு தெரியல. நீங்க வந்து காசு பணம் வந்துருச்சு அதனால அப்படி இருக்கீங்க. என்னோட பழைய வீடியோல நீங்க போய் பாருங்க. நான் மில்லுக்கு போயிட்டு அந்த பிள்ளைய வச்சுட்டு என் பையனை நான் விட்டுட்டு வேலைக்கு போகும்போது 16 மாசத்துல நான் விட்டுட்டு வேலைக்கு போயிட்டேன். பச்சை பையில விட்டுட்டு வேலைக்கு போயிட்டேன். காலையில 4 மணிக்கு எந்திரிச்சிட்டு வீடியோ எடிட் பண்ணி வீடியோ ஷெட்யூல் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து வீட்டுல வேலையெல்லாம் பார்த்துட்டு, எங்க வீட்டுக்கார் வண்டிக்கு போயிட்டேன்னா நான் நடந்தே போகணும், வண்டியில விட மாட்டாங்க. நான் நடந்தே போய் அந்த பிரிவு கிட்ட நின்று யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு, ஏன்னா பஸ்ல வராது, யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்க அண்ணே இந்த மில்லுக்கிட்டே இறக்கி விட்டுருங்கண்ணே, அண்ணே இந்த மில்லுக்கிட்டே இறக்கி விட்டுருங்கண்ணே, ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் நான் கெஞ்சி கெஞ்சி போவேன்.
ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவோம், 7:45 7:50 முடிக்க கூட நான் இங்க இருக்கேன். ஏன்னா 8 மணிக்கு டியூட்டி வந்து ஸ்டார்ட் ஆயிடும். 7:50 முடிக்க நான் எனக்குள்ள யாரும் வர மாட்டாங்களா, யாரும் வர மாட்டாங்களா அப்படிலாம் நான் நின்று போயிருந்திருக்கேன். அவ்வளோ கஷ்டப்படுவேன். 7, 7:50, 52, 8:02க்கு தான் நான் வந்து கம்பெனிக்கே போவேன். அது மட்டும் போற வழியில கூட பைக்ல அடுத்தவங்க பைக்ல தான் போறேன். போற வழியில கூட அந்த செல்லுல தம்ப்நெயில் போட்டுக்கிட்டே தான் போவேன். அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டிருக்கேன், வச்சிருக்கேன். அதுக்கடுத்து கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. எனக்கு வந்து பைல்ஸ் பிரச்சனை இருக்கு. நான் அதிகமா நிக்கவோ நடக்கவோ உட்காரவோ கூடாது. அதனாலதான் நான் மில்லை விட்டு நின்னேன். ரெண்டாவது ஹீட்டு, ரொம்ப ஹீட்டு. ஸ்பின்னிங் டிபார்ட்மெண்ட்ல, மில்லுல ஸ்பின்னிங் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும், அது ரொம்ப ஹீட்டு. எனக்கு பைல்ஸ் பிரச்சனை அதிகமாயிடுச்சு, அதுல ஹீட்டு சேராம அதிகமாயிடுச்சு. வெரிகோஸ் வெயின் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால டாக்டர்கிட்ட இது நான் முடிக்க சொன்னதில்லை, நீங்க எப்படி காசு பணம் வந்துருச்சு, வளர்ந்துட்டீங்க வளர்ந்துட்டீங்கன்னு சொல்றதுனால நான் சொல்றேன். நம்ம இது நான் அழுகக்கூடாதுன்னு நினைச்சு பேசிட்டு இருக்கேன். நம்ம அழுதவங்கன்னா கூட சிம்பத்தி கிரியேட் பண்றேன். எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றும் டக்கு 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 டக்குன்னு நீங்க ஈஸியா பேசிடுறீங்க. நம்ம அழுதம் அது அது எப்படி சொல்றதுன்னா, என்னோட வலியை நான் அழுகு மூலியமா வெளிப்படுத்தினா கூட நீங்க என்ன சொல்லிடுறீங்கன்னா சிம்பத்தி கிரியேட் பண்றேன்னு ஈஸியா பேசிட்டு போயிடுறீங்க. வெரிகோஸ் வெயின் வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு, பைல்ஸ் பிரச்சனை முத்திருச்சு. அதனால என்னை வந்து ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போவேன் நான் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால சரி வீட்டுல சும்மா இருக்க வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பியூட்டிஷியன் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணேன். அதனால நான் இப்ப சாரி டிராப்பிங் வந்துட்டு இருக்கு, ஜுவல்ஸ் பிஸ்னஸ் நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் நல்லா போயிட்டு இருக்கு. நான் வந்து வீட்டுல ஒன்றும் சும்மா ஒன்றும் இல்லை, இதையே யூடியூப்பு இந்த ஃபேஸ்புக்கு இதையே நான் வந்து இது பண்ணல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தவங்க நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன். நீங்க ஈஸியா சொல்லிடுறீங்க, அவன் செத்து போயிட்டா நல்லா இருக்கும், இவன் செத்து போயிட்டான்னா இவ வேற வேற இடத்தையும் கூட போயிடுவா. என்ன ஏன் அப்படி பேசுறீங்கன்னு தெரியல. ஒரு கோயில் குளத்துக்கு போயிருக்கோம், நல்லபடியா போயிட்டோம், நல்லபடியா வரணும்னு நான் கும்பிடாத சாமி இல்லை. நான் 5 நாளா வீட்டுக்குள்ளதான் இருக்கேன். இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்தாலுமே இந்த இடத்த விட்டு நகரவே இல்லை. வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் நான் மனசுக்குள்ள வேண்டிட்டே இருக்கேன், இந்நேரம் இந்த இடத்துக்கு போயிருப்பாங்க, எப்படி போயிருப்போம். ஏன்னா என் பிள்ளைய மொட்டை வெயில தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு சைக்கிளை வச்சு. கொஞ்ச நேரம் இங்க இருந்து போனாவே நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் ஓட்டினாவே நம்மளுக்கு எல்லாம் கை கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும் சைக்கிள் ஓட்டினாங்க அப்படின்னா. தம்பியை வச்சுட்டு தம்பி முன்னாடி உட்காந்துருக்கனால அந்த கூடை வந்து அந்த முன்னாடி திருப்புற அந்த மண்டை இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ரொம்ப வெயிட்டா இருக்கும். அதுக்கு முன்னாடி வேற தலகாணியை வேற வச்சிருக்காரு. ஏன்னா அந்த காத்து ஊதி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி தலகாணி, ஒரு பெட்ஷீட்டு அந்த மாதிரி தம்பிக்கு வச்சிருக்காங்க. அவனே வச்சுக்கிட்டு தம்பியை வச்சுக்கிட்டு பின்னாடி கூடயே வச்சுட்டு நைட்ல எல்லாம் பகல்ல கூட போயிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நைட்ல எல்லாம் ஒரு ஆளா போகணும் ரோட்ல. யோசிச்சு பாருங்க அவங்க எப்படி எந்த நிலைமையில போவாங்க அப்படின்னு. வேண்டுதல் வச்சிருக்கனால போயிருக்காங்க. தயவு செய்து எனக்குன்னு இல்லை யாருக்குமே அப்படி கமெண்ட் பண்ணாதீங்க. அது நீங்க ஈஸியா கமெண்ட் பண்ணிட்டு போயிருவீங்க. அது கமெண்ட் தானே மீனா, அது ஒரு பேட் கமெண்ட் தானே, நீ எதுக்கு அதுக்கு இவ்வளவு ஃபீல் பண்ற அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அந்த பேட் கமெண்ட்டை கூட என்னால யோசிச்சு பார்க்க முடியல. ஒரு 5 நாள் அவர் வீட்டுல இல்ல.
கோயிலுக்கு தான் போயிருக்காரு. அது எனக்கு வந்து கோயிலுக்கு தானே போயிருக்காரு, ஃபோன் போட்டு பேசுறாரு, வைக்கிறாரு. இருந்தாலுமே நான் வந்து இருக்கிறப்போ தெரியாது, இல்லாதப்போ அவங்களோட அருமை ரொம்பன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் அவரை ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போடுறதுக்கு நீங்க என்னை எங்கெங்கேயோ யோசிக்க வைக்கிறீங்க. அந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ தயவு செய்து அந்த மாதிரி எனக்கும் இல்லை, யாருக்குமே கமெண்ட் பண்ணாதீங்க. என்னோட அனுபவத்துல ஃப்ரெண்டு, அக்கா, அண்ணன்னு சொல்லிட்டு தேவைக்காக பழகுறவங்க யாரையுமே நீங்க வந்து சேர்த்துக்காதீங்க. தாம் புருஷன், பொண்டாட்டி, பிள்ளை, அப்பா அம்மா இவங்களை மட்டும் நம்புங்க, வேற யாருமே நம்பாதீங்க. சுயநலமான உலகம் அது. சுயநலத்துக்காக, அவங்களோட சுயநலத்துக்காக நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க, தேவைக்காக நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. அதனால எல்லாத்துக்குமே லிமிட்டா வச்சுக்கோங்க. அவ்வளோதான் நான் வந்து சொல்லணும்னு நினைச்சேன். நேற்று 2-3 பேர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தீங்க பிஸ்னஸ் அக்கௌண்ட்ல, ராபர்ட் அண்ணனுக்கு என்னாச்சு, ராபர்ட் அண்ணனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ராபர்ட் அண்ணனுக்குலாம் ஒன்றும் ஆகல, அவங்க வந்து வேளாங்கண்ணி கோயிலுக்கு பாத யாத்திரையா நடந்து போறாங்க, அவ்வளோதான். மற்றபடி அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்காங்க. நானும் இன்னைக்கு கிளம்பிடுவேன், கோயிலுக்கு வந்து கிளம்பிடுவேன். திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். கோயிலுக்கு போற விலாக், அவங்கள பார்க்குற விலாக்லாம் அடுத்தடுத்து வரும். இதுக்கும் சில பேர் என்னென்னு கமெண்ட் பண்ணுவீங்கன்னா, நாளை யூடியூப்ல நல்ல கமெண்ட் வருது அதை மட்டும் ஏத்துக்கிறீங்க, இது மாதிரி கெட்ட கமெண்ட் வந்தா ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். கெட்ட கமெண்ட் வந்துச்சுன்னா நான் வந்து எதுவுமே கண்டுக்க மாட்டேன், எதுவும் ரியாக்ட் பண்ணிக்க மாட்டேன். அவங்களோட பார்வைக்கு நம்ம அப்படி தெரியணும், அவ்வளவுதான். அதுக்காக நான் அப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க தேவையில்லை அப்படின்ட்டு நான் விட்டு தள்ளிடுவேன். ஆனா இந்த மாதிரி ஒருத்தன் செத்து போயிடணும், ஒருத்தன் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டான், ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அது கீழே எல்லாரும் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அதனால அந்த மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. ஏன்னா எனக்கு 2-3 பேர் ஃபோன் போட்டு கேட்டாங்க. இதுல தெரிஞ்சவங்களே அந்த வீடியோக்கு போய் லைக் பண்ணியிருக்காங்க அந்த மெசேஜுக்கெல்லாம். அதனால இதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. ராபர்ட்டுக்கு ஒன்றும் ஆகலை, ராபர்ட் நல்லா தான் இருக்காரு, கோயிலுக்கு போயிருக்காரு. நானும் இன்னைக்கு வந்து கிளம்பிடுவேன். இப்போ சொன்ன மாதிரி விளாக்லாம் அடுத்தடுத்து வரும். அங்கே நடக்கிற கோயிலுக்கு போயிட்டு அங்கே என்னென்னலாம் நடக்குது அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து வரும். ஸோ தயவுசெய்து யார் மனசையும் கஷ்டப்படுத்துற மாதிரி பேட் கமெண்ட் வந்து தயவு செய்து பண்ணாதீங்க. ராபர்ட் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்காரு. இந்த விளாகை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.